Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். நம்மை கர்த்தர் நினைத்திருக்கிறபடினால் இம்மட்டும் பாதுகாத்திருக்கிறார். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், காலைதோறும் உடைய புதிய கிருபைகளால் எங்களை நிரப்புகிறவர், உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நல்ல நேரத்திலும் எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தர் உம்முடைய முகத்தின் சாயலால் எங்களை திருப்தியாக்குவீராக. உம்முடைய அன்பின் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் வல்லவர் நல்லவர். சந்திர சூரியன் சகலமும் வணங்குதே, எந்தனின் இதயமும் இன்பத்தால் பொங்குதே. சந்திர சூரியன் சகலமும் வணங்குதே, எந்தனின் இதயமும் இன்பத்தால் பொங்குதே. உந்தனின் கிருபையை எண்ணவும் முடியாது, தந்தையுமானவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர்.
பச்சை கம்பள வயல் பரமனை போற்றுதே, பறவை இனங்களும் பாடி துதிக்குதே. பச்சை கம்பள வயல் பரமனை போற்றுதே, பறவை இனங்களும் பாடி துதிக்குதே. பக்தரின் உள்ளங்கள் பரவசம் அடையுதே. பரிசுத்த ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். உடல் நலம் பெற்றதால் உள்ளமும் பொங்குதே, கடல் போல காருண்யம் கண்டதால் கொள்ளுதே. உடல் நலம் பெற்றதால் உள்ளமும் பொங்குதே, கடல் போல காருண்யம் கண்டதால் கொள்ளுதே. கடலலை இயேசுவின் பாதம் தழுவுதே, இதமான ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர்.
இருக்கிற இடங்களை எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். அந்த காலை பொழுதுல உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். கர்த்தர் அந்த துதியின் மேலே பிரியம் வைத்து அந்த துதியின் சத்தத்தை கேட்டு நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். கர்த்தரை வாசம் பண்ண வைப்பதற்காய் எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் முழு உள்ளத்தோடு கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்துவோமா. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரேமே துதிக்கிறோம், வல்லவரேமே துதிக்கிறோம், மகிமையானவரேமே துதிக்கிறோம், யோசனையில பெரியவரேமே துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரேமே துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரேமே துதிக்கிறோம், துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால உண்டாக்கினவரேமே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரேமே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே, பலனுள்ளவனுக்காயிலும் பலனில்லாதவனுக்காயிலும் உதவி செய்வது லேசான காரியமையா உமக்கு. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை பொருந்தியவரே உம்மை துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இஸ்ரவேலின் ஜெயபல மாணவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக யாவையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமைக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். மங்காத பிரகாசமே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எப்போதும் எங்க கூட இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றும் தெய்வமே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை உண்டாக்கி ஆள்பவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிற எங்கள் நல்ல பரிசுத்தமுள்ள தெய்வமே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகாபெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. உண்ண உணவு தந்தீரே நன்றி. உடுக்க உடை தந்தீரே உமக்கு நன்றி. இருக்க இடம் கொடுத்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி. பலவீனப்பட்ட நேரத்துல பலப்படுத்துறீங்களே நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீரே நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்கினீரே நன்றி அப்பா. கலங்கின நேரங்களில கை தூக்கி எடுத்தீரே உமக்கு நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீரே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் விண்ணப்பத்திற்கெல்லாம் பதில் கொடுத்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி இருக்கிறீரே நன்றி அப்பா. தேவைகளை சந்தித்திருக்கிறீங்களே நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி இயேசுவே. நீர் செய்த எல்லா காரியங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. என்னுடைய வாழ்க்கையில நீர் அனுமதித்து நடந்த எல்லா காரியங்களுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த காலை பொழுதுல கூட எங்களை உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களை உள்ளும் புறமும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை உள்ளும் புறமும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. என்னென்ன பாவங்கள் உமக்கு விரோதமாய் செய்திருக்கிறோமோ அத்தனை இந்த காலை பொழுதுல உம்முடைய திரு ரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை எங்களுக்கு தரும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். வாரும் தூய் ஆவியே, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே.
இந்த காலை பொழுதுல உம்முடைய வல்லமையால் பிள்ளைகளை நிரப்பி என் ஆண்டவர் நீர் ஆளுகை செய்வீராக, நீர் ஆளுகை செய்வீராக, நீர் ஆளுகை செய்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இல்லத்துக்குள்ளேயும் என் ஆண்டவருடைய ஆளுகை வருவதாக. பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும். ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் அப்பா. இந்த ஜெப வேளையில கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க கற்றுத்தாங்க, கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம், மத்தேயு 18வது அதிகாரம் 1-14 வசனங்கள். மத்தேயு 18 1-14 வசனம் வரைக்கும்.
அவ்வேளையிலே சீசர்கள் இயேசுவினிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று கேட்டார்கள்.
இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி,
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான்.
என்னிடத்தில் வாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் இயந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும்.
இடரல்களின் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடரல்கள் வருவது அவசியம். ஆனாலும் எந்த மனுஷனால் இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ.
உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கை உடையவனாய் அல்லது இரண்டு கால் உடையவனாய் நித்திய அக்னியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும்.
உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரிநரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும்.
இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுடைய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தார்.
உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறிப்போனால் அவன் மற்ற 99 ஆடுகளையும் மலைகளில் விட்டு போய் சிதறிப்போனதை தேடாமல் இருப்பானோ?
அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறி போகாத 99 ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுகிறதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதி மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம். நீங்க ஆரம்பத்திலிருந்தே எல்லா வசனங்களையும் கவனிச்சிருப்போம். இடறல்கள் வருவது அவசியம். இந்த வசனம் அழகா இடறல்கள் வருவது அவசியம். ஆனால் அது யாரால வருகிறதோ அவனுக்கு ஐயோ. இந்த வார்த்தை எப்படி சொல்லுகிறது? ஆமா ஆமா. இன்னும் அதுல நீங்க பாத்தீங்கன்னா, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி, எந்திரக்கல்லுனா நமக்கு தெரியும், அந்த காலங்கள்ல திரிகை அதனுடைய இயக்குவதற்கென்று மேலே ஒன்று சுத்திக்கிட்டு நம்ம கையை சுத்துவோம். அந்த கல்லை கழுத்துல கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல போடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிற சில காரியங்கள். சின்ன பிள்ளை குறித்து மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல நம்ம ஆகணும். பிள்ளைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து விளையாடும் போது அழகா அடிக்கும், அழுவும், அடுத்தால சேர்ந்துக்கும். இது சின்ன பிள்ளையுடைய சுபாவம். சிறு பிள்ளைகளைப் போல நாமும் மாறினா தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும் அப்படிங்கிறது ஆண்டவர் அழகா சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். சரியா? இன்னைக்கு நாம தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வசனம், அப்படிப்பட்ட அந்த சிறியரில் ஒருவனுக்கு, அப்படிப்பட்ட அந்த சிறியரில் ஒருவனுக்கு, அதாவது சிறு குழந்தையை போல தன்னை மாற்றிக்கொண்ட சுபாவத்தின்படி தன்னை தேவனுக்கு அர்ப்பணித்திருக்கிற ஒருவனுக்கு ஒருவன் இடறல் உண்டாக்கினால் அவன் என்ன ஆவான் அப்படின்னு சொல்லி நீங்க நம்ம பார்க்க போறோம். 10வது வருஷம், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
சின்ன பிள்ளைய மாதிரி கர்த்தருக்கு பயங்கர பயத்தோடு கூட தேவையில்லாத வார்த்தையை பேசாதபடிக்கு சின்ன பிள்ளை மாதிரி நடக்கிற அவங்கள குறித்து நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அவங்கள நீங்க அற்பமா எண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அழகா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இன்றைக்கு இந்த சமுதாயத்துல பார்க்கிறோம், அநேகர் இழப்பமானவர்களை, கஷ்டப்பட்டவர்களை, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அது என்ன பலவீனப்பட்டவங்களை, இல்லை ரொம்ப கஷ்டத்தின் அடிப்படையில பாவம் போல இருக்கிறவங்களை கண்டாலே அவங்கள வித்தியாசமா பார்க்கறத பார்க்கிறோம். ஆனால் தேவ ஜனங்கள் அவங்க மேல இரக்கமா இருப்பதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். ஏன்னா இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்குத்தான் செஞ்சீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சரிதானா? அதனால அந்த மாதிரி ஆட்கள் மேல நாம இரக்கமா இருக்க, அன்பா இருக்க ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனால் அவங்களை யாரையும் அற்பமா எண்ணக்கூடாது, அற்பமா எண்ணக்கூடாது. சரி, இப்ப தாவீதுடைய அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா, தாவீது 1 சாமுவேல் 17வது அதிகாரத்துல யுத்த களத்துக்கு வந்து நிற்கிறார். அங்க கோலியாத்தினுடைய அந்த கோஷத்தை பார்த்துட்டு இவனுக்குள்ள ஒரு பெரிய ஆதங்கம், ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை இவன் நிந்திக்கிறானே, சரி இவனை விழத்தள்ளுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்க நிக்கிறவங்க எல்லாத்தையும் விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது எல்லாரும் அப்படி இப்படின்னு சொல்லியாச்சு, விழத்தட்டியாச்சு. சரி, இப்ப நீங்க 18வது அதிகாரத்துக்கு வரும்போது, 18வது அதிகாரத்துக்கு வரும்போது தாவீத அவன் மெய்க்காப்பாளனா வச்சுக்கிட்டார் சவுல். ஆனாலும் அவனை குறித்து சவுல் கொன்னது 1000, தாவீது கொன்னது 10,000 அப்படின்னு சொல்லி ஸ்திரீகள் முறை வைத்து பாடின பாடலை கேட்ட பிறகு காய் மகாரமாய் அவனை பார்க்கிறத பார்க்கிறோம். ஆனப்படியினால என்ன நடந்துச்சுது? நீங்க 1 சாமுவேல்ல 18வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, அவன் செத்து போனா நலமாயிருக்குமேங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். செத்து போனா நலமாயிருக்குமே அப்படின்னு வந்துட்டார். ஆனப்படினால தான் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில அப்படி போகட்டும் அப்படின்னு சொல்லி சவுல் அவனை குறித்து தீதாவை தீங்காவே நினைக்கிறத பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில பாருங்க, அவன் தனக்கு மருமகன் ஆனால் நலமாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு காரியத்துல பின்னாடி பாருங்க, 23வது வசனம், தாவீது, நான் ராஜாவுக்கு மருமகன் ஆகிறது லேசான காரியமா? நான் எளியவன், அற்பமா எண்ணப்பட்டவன்.
எளியவன், அற்பமாய் எண்ணப்பட்டவன். ஆமா, தன்னுடைய வீட்டுக்கு ஒரு பெரிய தீர்க்கதரிசி சாமுவேல் வந்திருக்கும் போது கூட அழைக்கப்படவில்லை. சரியா? அது மாத்திரமா யுத்த களத்துக்கு வந்தபோது உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் அவனை ஏசுறதெல்லாம் பார்க்கும்போது அவனை அற்பமா தான் எண்ணுனாங்க. ஒரு வீட்டுல நல்ல ஃபங்க்ஷனுக்கு அவனை அழைப்பிக்கப்படவில்லை. அற்பமா எண்ணப்பட்டவன், அற்பமா எண்ணப்பட்டவன். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மேல கர்த்தர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. அற்பமாய் நாம யாரை நினைக்கிறோமோ அவங்க மேல கர்த்தர் கரிசனையாய் இருக்கிறார், கரிசனையாய் இருக்கிறார். நீங்க ஆதியாகமத்திலிருந்தே ஒவ்வொரு சம்பவத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு ராகேல் அவளை யாக்கோபு அதிகமாய் சிநேகிக்கிறார். ஆனால் தனக்குன்னு கொடுக்கப்பட்டது லேயாள் தான் முதல்ல. அவளை அற்பமாகத்தான் எண்ணாங்க, அற்பமாக எண்ணினாங்க. ஆண்டவர் பார்க்கிறார். நீங்க அந்த அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கும். 29வது அதிகாரம் ஆதியாகமம் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ வெறுமையா இருந்தாள். பாருங்க, ஆண்டவர் நம்ம யார அற்பமா என்றோமோ ஆண்டுடைய கண்கள் அவங்க மேல விழுது. இது மறந்துடக்கூடாது. நம்ம யாரையும் அற்பமா நினைக்க கூடாது. சரியா? அற்பமா நினைக்க கூடாது. இன்னும் அன்னாள் அவங்களுடைய அனுபவத்துல அப்படித்தான். அன்னாள் சக்களத்தினால் அவள் துக்கப்படும்படி மிகவும் திட்டுவா. இவ அழுதுகிட்டு தான் இருந்தா. அற்பமா எண்ணப்பட்டவள், அற்பமா. கர்த்தர் அவளை கடாட்சித்தார். அதுக்கப்புறம் பெனின்னாள் பேரு பைபிள்ல வரல. அன்னாள் தான் கர்த்தரை இன்னும் மகிமைப்படுத்தும் வண்ணமாய் சாமுவேலை கொடுக்கிறத பார்க்கிறோம். அப்போ அற்பமா எண்ணப்பட்ட யாரா இருக்கட்டும், ஆண்டவர்களை நேசிக்கிறார், நேசிக்கிறார், நேசிக்கிறார். இதை மறந்துடக்கூடாது. பவுலப்போஸ்தலனும் கூட நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கொரிந்து சபைக்கு எழுதுகிற பொழுது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 28வது அதிகார வசனத்துல ஆண்டவர் அங்கே அழகா பவுலப்போஸ்தலன் எழுதி வைத்திருக்கிறார். எப்படி? உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தேவன் தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அழகா பவுலப்போஸ்தலன் சொல்லி தருவார். எப்படி சொல்லித் தருவார் அப்படின்னா, சபையில உங்களுக்குள்ள வித்தியாசமான காரியங்கள் இருந்துச்சுன்னா நீங்க யாரோ ஒருவரை கூப்பிடக்கூடாது, யாரோ ஒருவரை கூப்பிடக்கூடாது. பாருங்க, 6வது அதிகாரத்துல, இந்த ஜீவனுக்கு ஏற்ற வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். சபையில அற்பமாய் ஆகாது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப அலட்சியப்படுத்தவல்ல, அவங்கள நீங்க ஏற்படுத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு அழகா எழுதி வச்சிருக்கிறார். அப்படின்னா இன்றைய நாளில ஒருவரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. அற்பமாய் நாம எண்ணிட்டோம்னா கர்த்தருடைய கிருபை அவங்கள நிச்சயமாய் சூழ்ந்து கொள்ளுங்கிறது அவசியம். நம்ம மேல என்ன வந்துரும்னா எந்திரக்கல்லை கட்டி கழுத்துல போடணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துடும். ஆகவே ஒருவரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. சீசனுடைய வாழ்க்கையில பாருங்க, பயந்து போய் தங்களை அற்பமாய் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஏன் உங்களை அற்பமா நினைக்கிறீங்க? நீங்க எல்லாம் 12 சிங்காசனத்துல உட்கார்ந்துருப்பீங்க, எல்லாரையும் நியாயம் தீர்ப்பீங்க அப்படின்னு ஆண்டவர் இயேசுவானவர் சொல்றதை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனப்படியினாலே இன்றைக்கும் இந்த காலை நேரத்திலும் உங்க உங்க பணிகளுக்கு போக போறீங்க. நம்ம கைக்குள்ள பணி செய்யறவங்களா இருக்கலாம், நம்ம கிட்ட ஒரு வேளை ஒரு வேலைக்காரனா இருக்கலாம். ஒருவரையும் அற்பமா எண்ணாதிருங்க. வேலை செய்கிறவங்க தன்னுடைய முதலாளியை கூட நீங்க அற்பமா எண்ணாதிருங்க. அற்பமா எண்ணிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்னு அர்த்தம். ஆமா, அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை கர்த்தர் கனம் பண்ணுகிறவர். ஆமா, அன்னாள கனம் பண்ணாங்க, லேயாள கனம் பண்ணாங்க. ஆமா, லாஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆகார் கூட அப்படித்தான் முதல்ல தன்னுடைய நாச்சியாராகிய சாராயை அற்பமா நினைச்சிட்டாங்க. கர்த்தர் கனம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். பாத்தீங்களா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் அற்பமா எண்ணக்கூடிய காரியங்கள் இருந்தால் அதை விட்டுட்டு எல்லாரையும் கனம் பண்ணுவோம். ஏன்னா கர்த்தர் அவர்களையும் நேசிக்கிறார். அந்த சந்தோஷத்தோடு போனீங்கன்னா கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் உங்களுடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த கொடுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம், கொடுத்த அந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்து வீடுகளிலிருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தருடைய கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலேயும் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் உடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். என்னென்ன தேவையோடு இருக்கிறாங்களோ அத்தனை தேவைகளையும் இந்த நாளிலே என் ஆண்டவர் நீங்க சந்தித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா. பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை கர்த்தர் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும் ஐயா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய பலவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. உச்ச தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மாறி போவதாக. ஒரு அற்புதத்தை காண செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும். அரசு தேர்வு இந்த ஆண்டு எழுத இருக்கிற பிள்ளைகள் இப்ப இருந்தே தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள என் ஆண்டவர் நீர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில காணப்படுகிற வேலையில்லாத காரியங்கள் மாறட்டும். நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியா பணி செய்ய உதவி செய்யுங்க. ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களில காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களில் காணப்படுகிற போட்டி பொறாமைகள் பிரிவினைகள் மாறட்டும். குடும்பங்களில காணப்படுகிற உறவுகளில காணப்படுகிற விரிசல்கள் மாறட்டும். ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. விவசாயங்கள், வியாபாரங்கள், தொழில்கள் அத்தனை ஆசீர்வதிங்கப்பா. நஷ்டங்கள் மாறட்டும், முடக்கங்கள் மாறட்டும், ஒரு விருத்தி உண்டாகட்டும் ஐயா. வருமானங்கள் பெருகட்டும், தரித்திரங்கள் மாறட்டும். கடன்களை எல்லாம் அடைக்க ஒரு புதிய வாசலை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. வீடு கட்டுகிற காரியத்துல காணப்படுகிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. தேவன் பெரிய காரியங்களை நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு நன்மை கிருபை பெருகிற ஆண்டாக மாறட்டும் ஐயா. என்னென்ன எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்களோ அத்தனை எதிர்பார்ப்போடும் நிறைவேற்றப்படட்டும் ஐயா. ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உடைய கிருபை பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். உடைய சமூகம் முன் செல்லட்டும். ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காண உதவி செய்வீராக. பிள்ளைகள் துக்கம் எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமாய் என் தேவன் நீர் மாற பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதம் உள்ள ஆண்டாக என் ஆண்டவர் நீர் மாற்றி கொடுப்பீராக. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவருடைய
என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்
மறவாதே. ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில நடக்கிற இந்த ஜெபத்துல நீங்களும் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலையில காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.